Taste Daily. Taste the Daily.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு இருக்கிற சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர், பெரியாரிய சிந்தனையாளர் பெரியார் சரவணன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு, ஒரு விஜய் அவர்களுடைய பேச்சு குட்டி கதைகளை தொடங்கி சிங்க கதையில ஆரம்பித்து ஒரு குட்டி கதைகளில் முடிஞ்சிருக்குது. கடந்த மாநாட்டை காட்டிலும் இந்த மாநாட்டில் இன்னும் தெளிவான விஷயத்த, ஒரு எந்த ஓட்டர்ஸை குறி வைக்கிறோம், என்ன அரசியலை நோக்கி நம்முடைய பாதை இருக்கு அப்படிங்கிறத ஒரு தெளிவுபடுத்தியிருக்கதா நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமா, இது தெளிவுபடுத்திருக்காங்கன்னு மட்டும் இல்ல, இது இன்னும் தெளிவுபடுத்துவாங்க. இன்னும் போக போக இந்த வேகம் கூடும். இதுவரையில நீங்க என்ன பண்ணிருப்பீங்கன்னு கேட்டீங்கன்னா, பல்வேறு விமர்சனங்களை வச்சிருப்பீங்க. அந்த விமர்சனங்களுக்கும் கேள்விகளுக்கும் பதிலா இந்த மாநாடு. இன்னும் இது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, இது அடுத்த கட்டத்துக்கு இது பரிணமிக்கும். வேற ஒரு தளத்துக்கு இது நகரும். இது ரொம்ப விகரசா நகரும்.
இல்லை, அது இப்போ இந்த பொதுவாக வந்து தமிழக வெற்றி கழகத்தின் மீதான விமர்சனங்கள் நிறையவற்றுக்கு இந்த மாநாட்டில் விஜய் அவர்கள் பதில் தந்திருக்க மாதிரியும் பார்க்க முடியுது. ஒரு பக்கம் எம்ஜிஆர் மீதான புகழாரம், விஜயகாந்த் அவர்கள் மீதான புகழாரம், எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி தொண்டர்கள் மீதான அக்கறை, இப்படி அதிமுகவுடைய தலைமை மீதான விமர்சனம். இதுவரை அதிமுக நோக்கி எந்த விஷயத்தை பேசாதவர் இந்த விஷயத்துல பேசியிருக்காருன்னா இந்த வியூகத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஒன்றும் கிடையாது. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இன்னைக்கு பிரதான கட்சிகள் வந்து ரெண்டு தான். ஒன்று அதிமுக, திமுக அப்படின்றதுதான் மேஜர் ரோல் பண்ணக்கூடிய கட்சிகள். இது ரெண்டுத்தையும் நீங்க வந்து அம்பலப்படுத்தி ஆகணும், வீழ்த்தி ஆகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ரெண்டுத்தையும் நீங்க வந்து விமர்சனத்துக்கு உட்பட்டு தான் ஆகணும். இப்போ பல்வேறு முறைகள் வந்து கேட்டாங்க, திமுக விமர்சிக்கிறாங்க, அதிமுக விமர்சிக்கல. ஸோ இந்த கேள்விகள் இருந்துகிட்டே இருந்தது. அந்த கேள்விகளுக்கான பதிலாக இந்த மாநாட்டில் வந்து நாங்கள் யாரையும் விட்டு வைக்கல, அதிமுக முதற்கொண்டு. இன்னும் சொல்ல போனால் கடந்த மாநாட்டை விட இந்த மாநாட்டில் பிஜேபியை கூடுதலாக தாக்கி பேசின விஷயங்கள்லாம் இருக்குது. அதே போல அதிமுகவை தாக்கி அதிமுகவை வந்து வீழ்த்துவதன் மூலியமாகத்தான் நீங்க வந்து என்ன பண்ண முடியும், திமுகவுக்கு எதிர்கட்சியில தவெக வந்து வர முடியும். அப்ப அதற்கான அவங்க வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. இன்னைக்கு தமிழக அரசியல் ரோலே என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுகவா தவெகவா, திராவிட முன்னேற்ற கழகமா அல்லது வந்து தமிழக வெற்றி கழகமா அப்படின்ற ஒரு போக்கு தான் வரக்கூடிய அரசியல்ல இருக்குன்றதோட ஒரு முன்னோட்டமா தான் இந்த மாநாட்டை நம்ம வந்து பாக்குறோம். இது இந்த மாநாட்டின் மூலியமா மட்டுமே நாம தெரிஞ்சுக்கல. கடந்த 2 ஆண்டுகளாக என்னுடைய எழுத்துக்களையும் பேச்சுக்களையும் பேட்டிகளையும் பார்க்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். கடந்த 2 ஆண்டுகளாகவே இது இங்கதான் போகும், இது இப்படிதான் வரும்னு தொடர்ந்து நான் பேசிக்கிட்டே வரேன். உங்களோட சேனல்ல கூட நான் தொடர்பாக பேசியிருக்கேன். 2 ஆண்டுகளாகவே பேசிட்டு இருக்கேன். இது இப்படிதான் போகும், இது இன்னும் வேகம் எடுக்கும், இது வேற ஒரு பரிணாமத்தை நோக்கி இது போகும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு சிடிஆர் சொன்ன மாதிரி இது ஒரு புதிய தலைமுறையோட எமோஷன். இது அது அப்படிதான் இருக்கும். அது வேற ஒரு தளத்துக்கு அது பயணிக்கும்.
குறிப்பா இந்த மாநாட்டில் விஜய் அவருடைய பேச்சு 40 நிமிட பேச்சுக்கள் இருந்தது. இந்த 40 நிமிடத்துல ஒரு சிறப்பம்சமாக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக எதை நீங்க நினைக்கிறீங்க?
இன்னைக்கு வந்து வெளிப்படையாக நாங்க தான் இன்னைக்கு எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் இது போட்டி, களத்துல வேற யாருமே கிடையாது, திமுகவும் தவெகவும் தான் களத்துல நிக்குது அப்படின்றத அவங்க இன்னைக்கு சுட்டி காட்டின விதம் இருக்கு பாத்தீங்களா. இது வந்து அவர் இன்னைக்கு இந்த மேடையில சொல்லியிருக்கலாம். ஆனா இத எங்களை போன்றவர்கள் தொடர்ந்து இதை சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். இது இப்படிதான் வந்து இந்த மாநாட்டில் அதை வந்த வார்த்தைகளை வந்து அவங்க உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. திமுகவும் தவெகவும் தான் இந்த தேர்தலில் வந்து பிரதான ஒரு பாத்திரம் வகிக்க போகுது. இந்த 2 பேத்துக்குமான போட்டியாக தான் தமிழக அரசியல் இருக்க போகுது. நீங்க சொல்ற மாதிரி மும்முனை போட்டி, 4 முனை போட்டியெல்லாம் இதுல இருக்காது அப்படின்றதுதான் இந்த மாநாடு நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது.
இப்போ அதான் இப்போ இந்த இதுலேயே வந்து அதிமுக பற்றி விமர்சனம் ஒரு பக்கம் நேரடியாகவே வைத்திருக்கிற எடப்பாடி பழனிசாமிங்கிற பேர் தான் சொல்லலை, அடிமை கூட்டணி அப்படின்ற வரையும் ஒரு விமர்சனம் வைக்கிறதுங்கிறது இது எதை காட்டுகிறது? எம்ஜிஆர் பக்கம் புலாரத்தை சொல்லிவிட்டு இந்த விமர்சனம் வைக்கிறதுங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது?
ரொம்ப எளிமையானதுதான். சரியா ஒரு அரசியல் ஆய்வாளரோ அல்லது அரசியல் வியூக வகுப்பாளரோ இருந்தா டிசம்பருக்குள்ள எடப்பாடி பிஜேபி கூட்டணியை விட்டு வெளியில வரணும். அப்படி வராத பட்சத்துல நாம ஏற்கனவே சொன்னது போலதான் திமுக தவெக அப்படின்றதுதான் நிதர்சனமான யதார்த்தமா இருக்க போகுது. அப்ப இவங்க பல்வேறு காரணங்களுக்காக பல்வேறு நோக்கங்களுக்காக இப்ப எடப்பாடியை பொறுத்த வரையிலும் அவர் ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கிறாரு. இந்த தேர்தலில் நாம ஜெயிக்கணுன்ற அவசியம் இல்லைன்ற ஒரு இடத்துல அவர் இருக்கிறாரு. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த நிலை நம்மளை விட எடப்பாடிக்கு நல்லாவே தெரியும். பிஜேபியை வைத்துக்கொண்டு இந்த தேர்தல் மூலியமா தங்களை தகவமைத்துக் கொள்வது, தக்க வைத்துக் கொள்வது அப்படின்ற ஒரு யுத்தியை தான் வந்து எடப்பாடி கடைபிடிக்கிறாரு. அப்ப இந்த மாநாடு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, நீ அதை கடைபிடிக்கிற வரையிலும் அந்த இடம் ஒரு பெரிய வேக்கமா இருக்குது. நீங்க ஒரு ஒரு அரசியல ஒரு ஆழமா பாருங்க, பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடி வரையிலும் 3வது வரிசையில இருந்த விஜய் இன்னைக்கு வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சதுக்கு பிறகு அவர் என்ன 2வது இடத்துக்கு அவர் முன்னேறி வராரு, 3வது இடத்துக்கு அதிமுக நகர்த்தப்படுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை, இன்னைக்கு அரசியல் இருக்கக்கூடிய நிலைமை. அப்ப இவங்க அதிமுகவையும் சேர்த்து அடிச்சா மட்டும்தான், எம்ஜிஆரை கைப்பற்றி அதிமுகவை வீழ்த்தினால் மட்டும்தான் இது சாத்தியம், இதை உறுதிப்படுத்த முடியும். இந்த ஒரு ஐடியா இருக்குல்ல, அதிமுக வந்து 3வது இடத்துக்கு கொண்டு போனா மட்டும்தான் தவெக 2வது இடத்துக்கு வர முடியும் அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல. அப்ப வந்து நீங்க என்ன பண்ணணும், எம்ஜிஆரை கையில எடுக்க வேண்டிய தேவை இருக்குது.
அப்ப எம்ஜிஆரை கையில் எடுப்பதன் மூலியமாக அவங்க என்ன பண்றாங்க, அவங்களோட பிரம்மாஸ்திரமே என்ன, எம்ஜிஆர் தானே. அந்த பிரம்மாஸ்திரத்தை இவங்க கையில எடுத்துடுறாங்க. கையில எடுப்பதன் மூலியமாக இவர்களை மூன்றாவது இடத்திற்கு தள்ளுகிறார்கள். ஆக நீங்க எந்த கணக்கு போட்டாலும் சுத்தி சுத்தி இன்னைக்கு இந்த தேர்தல் நமக்கு குறிப்பிட போறது ஒரே செய்தி தான், திமுக வெர்சஸ் தவெக. இதுதான்.
ஒரு பக்கம் திமுக வந்து ஆன்டி பிஜேபி அப்படிங்கிற ஒரு அரசியலை அவங்க முன்னிறுத்தி வர சட்டமன்ற தேர்தலுக்கு கொண்டு போறதா பார்க்கிறோம். இப்போ அந்த வகையில இந்த மாநாட்டு பேச்சுல விஜய் அவர்களுடைய பேச்சுல பாஜகவை பற்றி எதிர்ப்பை இன்னும் கூர்மைப்படுத்தி இருக்கிறாருன்னு பாக்குறீங்களா? ஆர்எஸ்எஸ் பற்றிய விமர்சனம், தாமரையில தண்ணீர் ஊத்தினாலும் அது நிக்காது, இந்த விமர்சனங்கள் இன்னும் கூர்மைப்படுத்தி இருக்கதா பார்க்கலாமா?
இல்லைங்க, இதை வந்து அவங்க தொடர்ந்து சொல்றாங்க. நீங்க பல்வேறு அறிக்கைகள் மூலியமாகவும் அவரோட ட்விட்டு மூலியமாகவும் அவர் பேச்சு மூலியமாகவும் பல்வேறு முறை அதை வந்து அவங்க சுட்டி காட்டுறாங்க. அவங்க தெளிவா இருக்கிறாங்க. ஏங்க நான் என்ன சொல்றேன், இங்க இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு லேமேனா இருக்கட்டும், ஒரு டீ கடையில உட்காந்துக்கிட்டு அரசியல் பேசக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், இவங்களுக்கு கூட தெரியும் பிஜேபியோட கூட்டணி வச்சா தமிழ்நாட்டுல அவங்கள அரசியல் செல்லா காசு, அரசியல் செல்வாக்கு இழந்து விடுவார்கள்ன்றது இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்படி இருக்கும்போது ஒருத்தர் வந்து எப்படி பிஜேபி ஆதரிக்க முடியும்?
இல்ல, ஆர்எஸ்எஸ் பத்தி விமர்சனம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகருதுல்ல.
நம்மளுக்கு ஒரு அததான் சொல்றேன், இது போகுன்றேன். இதெல்லாம் எதுக்கான பதிலாக நான் பாக்குறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு பதட்டம் இருக்குது.
ம்.
இங்க இருக்க முற்போக்காளர்களுக்கா இருக்கட்டும், அரசியல் கட்சிகளுக்கா ஒரு பதட்டம் இருக்குது.
ம்.
என்ன பதட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் அரசியலுக்கு வந்தாலும் அவர்களை பிஜேபின்னு ஒரு முத்திரை குத்துவது இருக்குது இல்ல, இந்த பதட்டம் இருக்குல்ல, அந்த பதட்டம் ஒரு வகையில் நியாயம் தான். என்ன நியாயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களோட உழைப்பும் வியர்வையும் ரத்தமும் இந்த மண்ணில் சிந்தப்பட்டிருக்குது.
ம்.
அது இடதுசாரிகளாக இருக்கட்டும், பெரியாரிஸ்டுகளாக இருக்கட்டும், இந்த சமூகத்தை வடிவமைத்ததுல அவர்களுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குது. அந்த வடிவமைத்ததை தன் கண்ணு முன்னால் இழந்து விடக்கூடாது அப்படின்ற ஒரு கவலை இருக்கு பாத்தீங்களா? அந்த கவலை அவர்களை அரசியல் ரீதியா பரிசீலிக்க விடாம ஒரு பதட்ட நிலைக்கு அவங்க சென்றாங்க. அப்ப அந்த பதட்ட நிலைக்கு செல்லும் போது அப்ப இயல்பாகவே விஜய் போன்றவர்கள் ஒரு அறிவிப்பு கொடுக்க வேண்டியிருக்குது.
ம்.
நீங்க பதறதுக்கு ஒண்ணும் இல்லை, எங்களுக்கும் பிஜேபிக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, நாங்க பிஜேபியை தான் கொள்கை எதிரியா வச்சிருக்கிறோம் அப்படின்னு ஒரு விளக்கம் சொல்ல வேண்டிய தேவை அவருக்கு இருக்குது.
ம்.
நீங்க இந்த தமிழக சூழல்ல, தமிழ்நாட்டு அரசியல்ல நீங்க திமுக அதிமுகன்னு நீங்க பல்வேறு கட்சிகள் அரசியல் பண்ணலாம். ஆனா இந்த கட்சிகளோட ஒரு பேக் போனா, ஒரு அட்லஸா இருக்கிறது எதுன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய திராவிட கோட்பாடு, பெரியாரிய அரசியல் தான். புரியுதுங்களா? அப்ப இதுதான் இந்த தமிழ் மண்ணை இன்னைய வரலும் ஒரு ஷீல்டா நின்று பாதுகாத்துக்கிட்டு இருக்குது. அதற்கு ஆபத்து வந்துருமோ அப்படின்ற ஒரு பதட்டம் இருக்குல்ல, அந்த ஷீல்டை உருவாக்குன நபர்களுக்கு ஒரு பதட்டம் வரும்ல, அந்த பதட்டத்துக்கு விஜய் அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது காரணத்தினாலதான் அவர் தெளிவா சொல்றாரு, RSS ஓடையோ பிஜேபியோடோ எங்களுக்கு எந்த கூட்டணியும் கிடையாது, தாமரை இலையில தண்ணி ஓட்டாது, அது போல தமிழ்நாட்டோட மக்களும் ஓட்ட மாட்டாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு ஓமானத்தை சொல்றதுக்கான காரணம்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதற்கான ஒரு எக்ஸ்பிளனேஷன் அவர் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறாரு.
ம். ம்.
இது இன்னும் இந்த எதிர்ப்புன்றது இன்னும் கூடும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க.
ம்.
இது போன முதல் அரசியல் திருவிழா, ரெண்டாவது 2.0 மதுரையில இன்னைக்கு நடந்தது. இது எல்லாமே ஒரு அடுத்தடுத்த பரிணாமத்தை நோக்கி அது நகரதான் செய்யும், அப்படிதான் போகும்.
ம். இல்ல, குறிப்பா விஜய் அவர்களுடைய பேச்சுல 234 தொகுதிகள்லையும் முதல்ல மதுரை தொகுதிகளை சொல்றாரு.
ஒரு இந்த அரசு
மதுரை கிழக்கு, மதுரைக்கு அடுத்து பக்கத்துல இருக்கக்கூடிய தொகுதி வரைக்கும் நான் தான் வேட்பாளர், என் முகம்தான் நான் நிற்பதாக போலதான் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய, அதாவது என் முகத்துக்காக ஓட்டு போடுங்க அப்படிங்கிற தன்னுடைய பாப்புலாரிட்டியை ஓட் பேங்காக மாற்றணும்னு பார்க்குறாரு. இது விஜய் என்ற தனிநபரை வைத்து கொண்டே 234 தொகுதியில் வெற்றி பெறுவது அப்படிங்கிறது முதல்ல நடைமுறை சாத்தியமா? இந்த பிம்ப அரசியல் அப்படிங்கிறது ஒரு வெற்றிக்கான வியூகமாக வகுக்குமா?
ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். சிவகங்கை மாவட்ட செயலாளர், Tamilaga வெற்றி கழகத்துல சிவகங்கை மாவட்ட செயலாளர் பேரை சொல்லுங்க. இல்ல திருச்சி மாவட்ட செயலாளர் பேரை சொல்லுங்க. அது கூட வேண்டாம், சேலம் மாவட்ட செயலாளர், தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்ட செயலாளர் பேரை சொல்லுங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே அரசியலுக்கு புதிதானவர்கள். 18ல இருந்து ஒரு 30 வயதுக்குரிய ஒரு இளைஞர்கள். இதை நீங்க அரசியலா பாக்குறதுன்றதை விட கொஞ்சம் எமோஷனலா பாருங்க. இது ஒரு எமோஷன், இது ஒரு புதிய தலைமுறையோட எமோஷனோட வெளிப்பாடு. இது சரியா தவறான்ற விவாதம் வேற தளம், நான் அந்த இடத்துக்கு வரல. வேணுமானால் இன்னொரு கேள்வியை வேணா நீங்க கேட்கலாம். இந்த இவ்வளவு ஒரு மாநாடு நடக்குது, எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, மாநாடு மாலை தொடங்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா மதியத்துல இருந்து தான் வந்து சேருவாங்க. ஆனா முதல் நாளே 40% இருக்கைகள் நிரம்புனதையோ அல்லது மதியம் 1 மணிக்குள்ள, இன்னைக்கு மதியம் 1 மணிக்குள்ள ஒட்டுமொத்த மாநாட்டு திடலும் நிரம்பி வழியிறதையோ எங்கேயாவது நம்ம பார்த்துருக்கிறோமா? அப்ப இதை நீங்க அரசியல்னு பாக்குறத விட ஒரு இளைஞர்களோட எமோஷனலா பாருங்க. இந்த எமோஷனுக்கான காரணத்தை நீங்க தேடுங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் திராவிட இயக்கத்தை ஆராய்ச்சி செய்த ஒரு ஆய்வாளர் சொல்றாரு, ஒவ்வொரு 25 ஆண்டுகளுக்கு ஒரு வாட்டி, அதாவது ஒவ்வொரு கால் நூற்றாண்டுக்கும் ஒரு தடவையும் ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, அரசியல் பிரதிநிதித்துவமற்ற, கண்டு கொள்ளப்படாத மனிதர்கள் ஒன்று திரளுவார்கள். இது ஒரு அரசியல் சூத்திரம், அரசியல்ல அடிப்படையான சூத்திரம். இந்த மனிதர்கள் எங்க திரளுவாங்க? புறக்கணிக்கப்பட்ட நபர்கள் இருக்கிறாங்க பாத்தீங்களா, கண்டு கொள்ளப்படாத நபர்கள் இருக்கிறாங்க பாத்தீங்களா, இவர்கள் எல்லாம் ஒவ்வொரு கால் நூற்றாண்டுக்கு ஒரு முறையும் இவர்கள் திரளுவார்கள். அந்த திரட்சியை தான் நம்ம என்ன சொல்றோம், எமோஷனா பாக்குறோம். நீங்க அங்க அரசியலா பார்த்துக்கிட்டு நீங்க திமுகவையும் அதிமுகவையும் நாம் தமிழரையும் ஒப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதுன்றது அது பொருத்தமற்றது. அதனாலதான் நான் கேட்டேன், இந்த மாவட்ட செயலாளர் பேரு சொல்லுங்கன்னு சொன்னது காரணம் கேட்டேன். என்ன காரணம், அவங்க வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷா ஒரு புதிய தலைமுறை, ஒரு புதிய அரசியலுக்குள்ள வருது அப்படின்றப்ப அவர்களுக்கு ஒரு மக்கள் மத்தியில ஒரு கரிஸ்மாட்டிக் இருக்குமா, ஒரு எக்ஸ்போஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்காது. அப்ப அந்த தவெகவுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு என்ன, மதுரையில் மட்டுமல்ல 234 தொகுதியிலும் நான் தான் நிக்கிறேன், என் முகம்தான், எனக்காக நீங்க ஓட்டு போடுங்கன்ற ஒரு கோரிக்கை இருக்குல்ல, அது நியாயமானது தானே. உங்களுக்கு ஒரு ஒரு நான் என்ன சொல்றேன், ஒரு ராஜேஷ்னு ஒருத்தரை வந்து நான் ஒரு பகுதியில நிப்பாட்டுறேன், ஒரு சென்னை கிழக்குல நிப்பாட்டுறேன், இல்ல மத்திய நிப்பாட்டுறேன், இல்ல வட சென்னையில நிப்பாட்டுறேன்.
இல்ல, அந்த பிம்பம் வேலை செய்யுமா? அது எடுபடுமா? ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், இந்த விஷயங்கள்லாம் இருக்கு.
இப்போ விஜய் எந்த ஏற்கனவே ஒரு பார்வை என்ன வைக்கிறாங்கன்னா, விஜய் எந்த தொகுதியில் நின்றாலும் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. ஆனால் 234 தொகுதியிலும் விஜய் நிற்க முடியாது. அப்படி இப்படி என் முகத்தைக்காக நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு சொல்வது, இந்த பிம்பம் மட்டுமே ஒரு சட்டமன்ற தேர்தலில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தேர்வு செய்யறதுல அது அது எடுபடுமா?
கண்டிப்பா எடுபடும், கண்டிப்பா எடுபடும்.
ம். ம்.
அதுதான் அதோட சூத்திரமே. அதுதான். இந்த கூட்டம் யாருக்காக சேர்ந்தது? நான் முதலே சொன்னேன்ல, முத நாளே 40% இருக்கைகள் நிரம்பிடுச்சு அப்படின்னு நான் சொல்றது என்ன காரணம்? யாருக்காக? சரி, இந்த கூட்டத்தை கொண்டு வந்து சேர்த்தது யாரு? அந்த மாவட்ட செயலாளர்கள் தானே, அந்த நிர்வாகிகள் தானே, அவர்களோட பெரு உழைப்பு தானே.
ம்.
அப்ப இதுலலாம் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய இது பண்ண முடியாது.
ம்.
ஆனா அந்த அந்த பகுதியில ஒரு வேட்பாளராக தன்னை தனித்துவப்படுத்திக் கொள்வது அப்படின்றது இருக்குல்ல, அது காலம்தான் அதை வளர்த்தெடுக்கும். நீங்க இந்த
குறிப்பா இன்னொரு விஷயம், இந்த மாநாட்டில் வந்து ஏற்கனவே திமுக கூட்டணி குறித்து பேசிட்டு இருந்தோம்.
ஒரு நிமிஷம் இந்த
இப்போ திமுக கூட்டணிகள் குறித்து எண்ணம் இங்க இருந்தாலும் இங்க இருக்கும்னு சொல்லிட்டு பல கட்சிகளை பத்தி பேசியிருந்தோம், உடையும் அப்படின்னு. இப்போ தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவருடைய விமர்சனம் ஒரு படி மேலே போய் கூட்டணி கணக்குகள் மட்டுமே வெற்றியை தீர்மானித்து விடாது அப்படின்றத திமுக நோக்கி, கூட்டணி கட்சிகளை நோக்கி விமர்சனமாக இருக்கு. இது எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கதா நீங்க நினைக்கிறீங்க? இந்த ஸ்டேட்மெண்ட்டை எப்படி பார்க்கறது?
இல்ல, அது உண்மைதானே. கடந்த 21 தேர்தலோட திமுக கூட்டணி எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஓட்டு சதவீதம் என்ன அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை வச்சுதான் அவங்க பேசுவாங்க. நீங்க கூட்டணி இருந்துட்டா மட்டும் சரி, கூட்டணி கட்சி தலைவர்களோட ஒவ்வொரு கட்சியுமே நீங்க தனித்தனியா பிரிச்சு பாருங்க, ஒவ்வொரு கட்சிக்குமான வாக்கு வங்கி எவ்வளவு, எல்லாமே சேர்த்தா உங்களுக்கு வந்து ஒரு 7% வருமா?
ம்.
அது சிபிஐயா இருக்கட்டும், சிபிஎம்மா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளா இருக்கட்டும், புரியுங்களா, தமிழக வாழ்வுரிமை கட்சியா இருக்கட்டும், எல்லாமே சேர்த்தா உங்களுக்கு வந்து ஒரு 6-7% வருமா? வராது. அப்ப அது உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு நேம், அது ஒரு பேரை கொடுக்கும். இந்த மாதிரி தலைவர்கள் இந்த வரிசையில் இருக்கிறார்கள், இவர்கள் ஒற்றுமையாக இருக்கிறார்கள், இவர்கள் கைகோர்த்து நிற்கிறார்கள் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு ஒப்பீனியனை அது வந்து மக்கள் மனத்துல உருவாக்கும். அது உருவாக்குவதன் மூலியமா ஓட்டு அறுவடை செய்வது.
ம்.
ஆனா அது மட்டுமே ஒரு வெற்றி அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அது மட்டுமே வெற்றியாக கருதுவதனால் அதுதான் சரியான போக்குன்னு நீங்க சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஒவ்வொரு வீட்டிலையும் விஜய் ரசிகர்கள் இருக்கிறாங்களே, அது எப்படி சாத்தியமாச்சு? இந்த இடைவெளியை ஏன் விட்டாங்க? நீங்க விஜய் வருவது போகுவது விமர்சனம் பண்றதெல்லாம் அது வேறங்க. நீங்க கிண்டல் பண்ணுங்க, விஜயை கிண்டல் பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. இன்னைக்கு நின்னு களத்துல நின்னு சாதிச்சு காட்டுனது யாரு? கிண்டல் பண்ணவனா இல்ல கிண்டலுக்கு உள்ளானவனா? அது ஒரு கேள்வி இருக்குதா இல்லையா? அப்ப விஜய் அரசியலுக்கு வர்றது தவறுங்க. சரிப்பா, தவறுனே வச்சுக்க. இந்த நிலையை ஏற்படுத்தியது யார்? அது ஒரு கேள்விக்கு நீங்க தவிர்த்திட முடியாது இல்ல. இப்படியான ஒரு நிலையை, இப்படியான ஒரு எமோஷனல் நீ விட்டுட்டு எப்படி போன?
ம்.
இப்ப நீங்க ஆந்திரா தெலுங்கானா எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க வந்து ஒரு அக்ரஸிவான பாலிடிக்ஸ். தமிழ்நாடு எப்போதுமே வந்து ஒரு சென்சிட்டிவான ஒரு பாலிடிக்ஸ், எமோஷனல் பாலிடிக்ஸ். அப்ப இந்த எமோஷனை நீங்க வந்து கையாண்டீங்களா? இவ்வளோ பெரிய ஒரு வேக்கமை ஏன் ஏற்படுத்துனீங்க? காற்று வெற்றிடத்தை நிரப்பும் அப்படின்றது சயின்ஸ் இல்லையா அது? அப்ப நீங்க எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து ஏற்படுத்தின ஒரு வெற்றிடத்தை விஜய் என்கின்ற ஒருத்தர் நிரப்புகிறார், அவ்வளவுதான்.
ம்.
அப்படிதான் நீங்க புரிஞ்சுக்கணும் இந்த அரசியலை.
இல்ல இல்ல அது இப்போ இது விஜயனுடைய பேச்சு முக்கிய
இந்த வந்துடுறேன், நான் வந்துடுறேன். அப்ப இப்படி நிரப்பும் போது இந்த கூட்டணின்ற கான்செப்ட் எப்படி திமுகவுக்கு ஒரு பலமாக இருந்ததோ அந்த பலமே இன்னைக்கு அது ஒரு பலகீனமா மாறுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. அரசியல் எதுவுமே சாத்தியம்தான், புரியுதுங்களா? இப்ப Tamilaga vettri kazhagam ஒரு கூட்டணி வைக்காதுன்னு என்ன நிச்சயம்? இதே நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். எப்படி 2 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த தமிழக வெற்றி கழகமும் விஜயும் தமிழக அரசியல் மிகப்பெரிய ஒரு ஆளுமையை செலுத்துவார்கள் அப்படின்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரேனோ, அதே தான் இப்பவும் சொல்றேன். இதே Tamilaga vettri kazhagam ஒரு மிகப்பெரிய இஸ்லாமிய அமைப்போடு கூட்டணி வைக்கும், மத சிறுபான்மையினர் ஓட்டுகளை உடைக்கும், புரியுதுங்களா? இதை வேணா நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. ஆக இந்த கூட்டணின்றது ஒவ்வொருத்தருக்கும் வாய்ப்பு இருக்கும் போது வாய்ப்பு இல்லாத போது அவர் சந்தர்ப்ப சூழலுக்கு தகுந்த மாதிரி இந்த கூட்டணி அமையதான் செய்யும். ஆனா இந்த கூட்டணி மட்டுமே வெற்றி அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்ப அடுத்த கேள்வி வரும், கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளோட ஓட்டு விழுக்காடு எவ்வளவு, சதவீதம் எவ்வளவு, அது வெற்றிக்கான சதவீதமா?
இல்லை. அதை இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்கள் அதை போன மாநாட்டில் வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு எங்களோட வருவங்களுக்கு தருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த மாநாட்டில் கூட்டணி குறித்து சொல்லும்போது சுயமரியாதை கூட்டணி, அடிமை கூட்டணியில சேர மாட்டோம் அப்படின்றத சொல்றாங்க. இந்த சுயமரியாதை கூட்டணி அப்படின்றத என்ன மெசேஜை கன்வே பண்ண விஜய் விரும்புகிறார்?
ஏற்கனவே சொன்னதோட தொடர்ச்சியா கூட எடுத்துக்கோங்க. நாங்க ஆட்சிக்கு வந்து அதிகாரத்தில் பங்கு தருவோம், ஷேரிங் தானே, அதோட தொடர்ச்சியா இதை எடுத்துக்கோங்க. சுயமரியாதையான ஒரு கூட்டணி அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ஏற்கனவே விஜய் சொல்லியிருக்கிறாரு, அதை நடைமுறைப்படுத்தி காட்டுவாரு, அவ்வளவுதான்.
இப்ப நிறைவா நான் கேட்க வருது, இந்த மாநாடு எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது? நாம் தமிழர் கட்சி சீமான் சொல்லும்போது நாளைக்குள்ள மாநாட்டுக்கு இன்னைக்கே வந்திருக்கான்னா எவ்வளோ பேர் வேலை வெட்டி இல்லாமல் இருந்திருக்கிறான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாரு. இந்த மாநாடு எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, யாருக்கெல்லாம் இந்த மாநாடு பாதிப்பை ஏற்படுத்தும்?
ஒரு முதல் கட்டமா சீமானை பத்தி நீங்க குறிப்பிடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாநாட்டுக்கு வரவன்னா வேலை இல்லாம இருக்கிறான் அப்படின்னா, அப்ப நாம் தமிழர் மாநாட்டுக்கு வரவனா வேலை இல்லாம இருக்கானா? ஒருவேளை எல்லாரும் வேலையோடு இருந்ததுனாலதான் இவர் மாடோட போனாரா? எப்படி எல்லாரும் வேலையோட இருந்ததுனால ஆள் கிடைக்காம இவர் மாடோட போனாரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப பேசுவதற்கு மக்களே இல்லைன்றதுனால நான் காடுகளோட மரங்களோட பேசுறேன்னு சொல்லிட்டு போனாரான்னு இந்த கேள்வியெல்லாம் வருமா வராதா? அதனால இது வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனம். பாருங்க, ரொம்ப சாம்பிளுங்க. ஒரு துக்க நிகழ்ச்சியில நீங்க ஒரு இரங்கல் தெரிவிக்க அந்த துக்கத்தை பகிர்ந்து கொள்வதற்காக நேரா என்ன பண்ணணும்? இறப்பு வீட்டுக்கு போகணும். சாவு வீட்டுக்கு போய், இதுதானே உலக வழக்கம். சாவு வீட்டுக்கு போய் நம்ம என்ன பண்ணுவோம்? உங்க இழப்பு ஈடு செய்ய முடியாதது, நாங்களும் அந்த இழப்பை பகிர்ந்து கொள்கிறோம், நான் உங்களோடு இருக்கிறேன், நாங்கள் உங்களோடு இருக்கிறேன், அவங்களுக்கு ஒரு ஆறுதலும் பலத்தம் கொடுப்பது. இது சாவு வீட்டுக்கு போனா நாம செய்யற ஒரு மரபு. ஆனா சாவு வீட்டுக்கு போலாம ஸ்டாலின் வீட்டுக்கு போனாரு, என்ன காரணம்? சரி, ஸ்டாலின் வீட்டுக்கு போயிட்டு வெளியில வந்த உடனே நேரா விஜய் மேல பாஞ்சாரு, அதுக்கு நோக்கம் என்ன? இதையும் நான் சொல்றேன், திமுக ஓட்டு சதவீதம் வெற்றியோட வாய்ப்பு எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் 3% தான் வெற்றி வாய்ப்பு. ஆனா இந்த 3% அதிமுகவுக்கு போயிருந்ததுன்னா அதிமுக ஆட்சி அமைச்சிருக்கும். இன்னைக்கு அந்த 21ல குறுக்க நின்று அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் குறுக்க நின்று திமுகவோட எதிர்ப்பு ஓட்டுக்களை எல்லாம் அறுவடை செய்து திமுகவை வெற்றி பெற வைத்ததும் அதிமுகவை தோல்வி பெற வைத்ததும் யாரு? நாம் தமிழர். He is a political bargainer. நல்லா இந்த விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும்.
சார், இப்ப இந்த மாநாடு என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்? இந்த மாநாடு யாருக்கெல்லாம் பாதிப்பை ஏற்படுத்தும்?
வரேன், நான் வரேன். நான் இந்த பொலிட்டிக்கல் பார்கனர் என்ன பண்றாருன்னா, ஸ்டாலினை பார்த்துட்டு வந்த உடனே விஜய் மேல இதெல்லாம் நமக்கு செட்டப்னு தெரியுதா இல்லையா? நேத்து வரையிலும் திராவிடத்தை எதிர்ப்பேன், திமுகவை ஒழிப்பேன்னு பேசிக்கிட்டு இருக்கவரு இன்னைக்கு வந்து அப்ப இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா, இவங்களுக்கு ஒரு அச்சம் இருக்குது, ஒரு பயம் இருக்குது.
ம்.
இவர்கள் கொள்கையில இருந்து தன்னோட கோட்பாட்டுல இருந்து விலகி போனதுனால விஜயை பார்த்தெல்லாம் பயப்படுற நிலைமைக்கு இவங்க வந்துட்டாங்கன்றது பரிதாபம்.
ம்.
இன்னொரு விஷயம், நீங்க கேட்ட கேள்வி, யாருக்கெல்லாம் இது பாதிப்பு ஏற்படுத்தும்?
ம்.
வாக்காளர்ன்றவன் வானத்திலிருந்து வரவன் கிடையாது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, வாக்காளர்ன்றவன் வானத்திலிருந்து வரவன் கிடையாது. இந்த மண்ணுல ரத்தமும் சதையுமாக இருக்கக்கூடிய மனிதர்கள் தான். அங்க எங்க அவங்க எல்லாம் எங்கெங்க இருக்காங்க? திமுக இருக்காங்க, அதிமுக இருக்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க, பிஜேபியில இருக்காங்க, கம்யூனிஸ்ட்ல இருக்கிறாங்க, நாம் தமிழர் இருக்காங்க. அப்ப விஜய் வந்தாருன்னா யாரோட ஓட்டை வாங்குவாரு? இந்த வானத்திலிருந்து வந்தவங்க ஓட்டையா வாங்க முடியும்? அப்ப இவர்களோட ஓட்டை தான் அவர் வாங்குவார். இந்த கூட்டத்தை நீங்க பார்க்கலாம். இந்தியாவுல காசு கொடுக்காம, சோறு போடாம, வண்டி வாகனம் வைக்காம தன்னிலட்சியா இவ்வளவு பேரு, குழந்தைகள், பெண்கள், குறிப்பா பெண்கள், வீட்டுக்கு ஒரு பெண்கள் அப்படி இருக்கிறாங்க, ரசிகர்களா இருக்கிறாங்க. அப்ப இவ்வளவு பேரும் எங்க இருந்தாங்க நேத்து வரையிலும்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவோட குழந்தைகள், திமுகவோட குழந்தைகள், நாம் தமிழரோட குழந்தைகள், புரியுதுங்களா? இவர்களை தான் அவங்க எடுக்க போறாங்க. அப்ப இது எல்லா கட்சிக்குமே Tamilaga vettri kazhagam ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி எதிர்கட்சி வரிசையில் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுதான் இதன் மூலியமா நான் சொல்ல விரும்புறேன்.
ம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநாடு, தவெகவுடைய மொழிகளை சொன்னா மாஸ்டர் 2.0, விஜய் 2.0ன்னு சொல்றாங்க. அந்த மாநாட்டில் விஜய் அவர்களுடைய பேச்சு எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது, இந்த வரிகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன, இது எந்த மாதிரி அரசியல் கணக்குகள் இருக்கு, இதோட வியூகம் என்ன, இது அடுத்த கட்டமாக எதை நோக்கி போகும் அப்படின்றத உங்களுடைய விரிவான கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.